வாக்காளர்கள் மூலம் முறைகேடுக்கு துணை நின்ற தேர்தல் ஆணையத்தை கண்டித்து திண்டுக்கல் மாவட்ட மாநகர காங்கிரசார் கண்டன ஆர்ப்பாட்டம். தேர்தல் ஆணையத்துடன் இணைந்து முறைகேடு செய்து பாஜக தொடர்ந்து வெற்றி பெற்று வருவதை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி ஆதாரங்களுடன் நேற்று டெல்லியில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் வெளியிட்டார். தொடர்ந்து கர்நாடகாவில் ஒரே சட்டப்பேரவை தொகுதியில் ஒரு லட்சம் போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டு உள்ளதையும், ஒரே வாக்காளருக்கு நான்கு வாக்குச்சாவடியில் ஓட்டு என அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை ஆதாரத்துடன் வெளியிட்டார். தேர்தல் ஆணையத்தின் இந்த முறைகேடான செயலை கண்டித்து திண்டுக்கல் மாநகராட்சி நாகல் நகர் பகுதியில் திண்டுக்கல் மாவட்ட மாநகர காங்கிரஸ் கண் கட்சியினர் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திண்டுக்கல் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் துரை மணிகண்டன் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வாக்காளர் மூலம் முறைகேடான தேர்தலுக்கு துணை நிற்கும் தேர்தல் ஆணையத்தை கண்டிக்கிறோம் என்று தேர்தல் ஆணையத்தை கைக்குள் வைத்து கொண்டு போலி வாக்காளர்கள் மூலம் வெற்றி பெறும் பாஜக அரசை கண்டிக்கிறோம் என கூறி கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இவ் ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட மாநகர காங்கிரஸ், இளைஞர் காங்கிரசார், மகிளா காங்கிரஸ், சிறுபான்மையினர் பிரிவு, எஸ்சி எஸ்டி பிரிவு என நூற்றுக்கு மேற்பட்ட காங்கிரசார் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
சாயம் எல்லாம் வெளுத்து போச்சு, வெளுத்து போச்சு.
அவர்கள் வந்து புது ஓட்டர்களா சேர்ப்பாங்க.
செய்கின்றார், செய்கின்றார். வாக்காளர் பட்டியலில் திருட்டுத்தனம் செய்கின்றார், திருட்டுத்தனம் செய்கின்றார்.
நடைபெறுகிறது என்று நோக்கி.